Chennai Guindy race club செயல்பட்டு வந்த இடத்தில் புதிய நீர்நிலையை உருவாக்குவதன் மூலம் வேளச்சேரி பகுதியில் வெள்ள பாதிப்பை குறைக்கலாம் என பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவித்திருந்தது. உண்மை நிலவரம் என்ன? வேளச்சேரி நலவாழ்வு சங்கம் துணைத் தலைவர் குமாரராஜாவுடன் செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நீர்நிலைகளுடன் கூடிய பசுமை பூங்கா அமைக்கிறதுனால வேளச்சேரி எந்தெந்த விதத்தில் பாதுகாக்கப்படும்?
வேளச்சேரி ரேஸ் கோர்ஸில் வந்து கிட்டத்தட்ட 168 ஏக்கர் இருக்குது. அது வந்து இப்போது வந்து அந்த அந்த இடத்துல வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து ஒரு 100 ஏக்கருக்காவது ஒரு ஏரிகளை அமைத்து பசுமை பூங்காவும் அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வேளச்சேரி ஏரி வந்து ஒரு காலத்தில் 255 ஏக்கர் இருந்தது. அரசாங்கமும் பல்வேறு குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு மற்றும் பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தியதன் வாயிலாக, பல்வேறு தனியார் அமைப்புகளும் ஆக்கிரமித்ததன் வாயிலாக இன்றைய தினம் இது வெறும் 55 ஏக்கர் தான் இருக்குது. ஸோ அதனால் பசுமை தீர்ப்பாயத்தினுடைய கேஸ் வரும்போது இந்த ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஒரு 100 ஏக்கர் நீர்நிலைகள் அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். காரணம், இந்த வேளச்சேரியில் வெள்ளம் வர்றதுக்கு காரணமே வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸு, அதே மாதிரி வேளச்சேரியில் இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை, கிண்டி ஆளுநர் மாளிகை, அதே போல் ஐஐடி, இது எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கர் இருக்குது. இதனுடைய சர்ப்ளஸ் வாட்டர் மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா வேளச்சேரிக்கு தான் வருது. ஸோ அது இங்கே வேளச்சேரி ஏரிக்கு வந்து வேளச்சேரி பகுதி முழுக்க, வேளச்சேரி, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை பகுதி முழுக்க வெள்ளத்தை கொடுக்குது. ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு நீர்நிலை வந்து கிண்டி ரேஸ் கோர்ஸில் அமைக்கலான்னு பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்குது. இது ஒரு வரவேற்கத்தக்க செய்தி.
தென் சென்னையின் தலைநகரம் என்று வேளச்சேரியை கூறலாம். அந்த வகையில் சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைக்கப்பட இருக்கிற நீர்நிலைகளுடன் கூடிய பசுமை பூங்காவானது வரவேற்கத்தக்கது எனவும், பெருமளவில் வெள்ள பாதிப்புகளை இது தடுக்க உதவும் எனவும், அரசு இதற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வேளச்சேரி நலவாழ்வு சங்கத்தினுடைய துணைத் தலைவர் குமாரராஜா தெரிவித்திருக்கிறார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.